வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். அப்ப இந்த வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது, நம்ம வாயில போடுறது பெரிய தீட்டு கிடையாது. அந்த பரிசேயர் கேட்டாங்க, கை கழுவாம சாப்பிடுறாங்களே அப்படின்னு கேட்கறதற்கு ஏசப்பா பதில் சொல்றாரு, வாயில சாப்பிடுறது தீட்டு கிடையாது, வாயிலிருந்து வருகிறது. வாயிலிருந்து என்ன வரும்? நம்மளுடைய வார்த்தைகள். வாயிலிருந்து என்ன பண்ணுவோம்? கோபப்பட்டு பேசுகிற வார்த்தைகள், யாரையாவது திட்டும் பொழுது யூஸ் பண்றது, அந்த வார்த்தைகள் எப்படி இருக்கு பாருங்க. புறப்படுகிறது, வாயிலிருந்து புறப்படுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்த கூடும். அப்ப இன்றைக்கு நம்ம கர்த்தரிடத்துல கேட்க போறோம், அப்பா என்னுடைய வாய்க்கு ஒரு பூட்டை, வாய்க்கு ஒரு கடிவாளத்தை நீங்க போடுங்க. வாயிலிருந்து வருகிறது நம்மளை தீட்டுப்படுத்த முடியும். பரலோக ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்க முடியாத அளவுக்கு நீங்க ஒரு வார்த்தை கோபமா சொன்னா போதும், அதை ஏத்துக்க முடியாது. 18வது வசனத்துல பாருங்க, வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். அப்போ அதோட சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதயம். உங்களுடைய இருதயம் தீட்டுப்பட்டு இருந்தால், உங்களுடைய இருதயம் கசப்பாக இருந்தால், உங்களுடைய இருதயத்தை சுத்திகரிக்காமலே நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் போய்கொண்டு இருந்தீங்கன்னா அது கேரி ஃபார்வர்ட் ஆகும். அது அடுத்தடுத்த நாள் கூடும், கோபங்கள் கூடும், பிரச்சனைகள் கூடும். அப்ப அந்த இருதயத்தை நம்ம முதல்ல என்ன பண்ணணும், எங்கிருந்து அது வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவைகள் மனுஷனை தீட்டுப்படுத்தும். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும். அநேக நேரத்துல இந்த கோபத்துல பேசுற வார்த்தையெல்லாம் கோபம் முடிஞ்ச உடனே எல்லாரும் உட்காரும் பொழுது சொல்லுவாங்க, நான் சும்மா சொன்னேன், தெரியாம சொல்லிட்டேன், எனக்கே தெரியாம வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பைபிள்ல வசனம் சொல்லுகிறது, வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும். உங்க இருதயத்துல இல்லை அப்படின்னா உங்க வாய் பேசாது. உங்களுடைய இருதயத்துல அது இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் அது வாய் வழியா வெளியே வரும். இதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், இருதயத்தை சுத்தமாக நம்ம வைக்கணும், இருதயத்தை அனுதினமும் நம்ம கழுவணும். இருதயத்தின் வாஞ்சை, இருதயத்தின் எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அந்த இருதயம் எப்படி இருக்குதுன்றத கர்த்தர் அறிந்திருக்கிறார். பைபிள்ல சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்கு, உங்களுடைய உட்காருதலையும் எழுந்திருக்கிறதையும் அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ எவ்வளோ மைன்யூட்டா காட் வந்து உங்களை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பாருங்களேன். உங்களோட உட்காருதல், நீங்க இன்னைக்கு எத்தனை வாட்டி உட்கார்ந்தீங்க, எத்தனை வாட்டி எந்திரிச்சீங்க அப்படின்றத கர்த்தருக்கு தெரியுமா? அப்போ அவர் நம்ம மேல எவ்வளோ பிரியமா இருக்கிறாரு பாருங்களேன். நான் எத்தனை வாட்டி உட்கார்ந்தேன் அப்படின்னு என்னுடைய தேவனுக்கு தெரியும் அப்படின்னா, நம்மளோட இருதயம் கர்த்தரை இன்னைக்கு எத்தனை வாட்டி யோசிச்சு பார்த்துச்சு, தேவனுடைய மகிமை எத்தனை வாட்டி இன்னைக்கு யோசிச்சு பார்த்தீங்க, எத்தனை வாட்டி ஸ்தோத்திரம் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கு நம்ம இருதயத்தை சுத்திகரிக்கிறவர்களா இருக்க வேண்டும். இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமா இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. அந்த இருதயத்தை கடிவாளம் போடணும். இருதயத்துல வர்ற இச்சைகள், இருதயத்துல வர்ற பாவங்களை அந்த வசனத்தை சொல்லி உடனே உடனே நம்ம என்ன பண்ணணும், அதை முறியடித்து விட வேண்டும்.
நீதிமொழிகள் 14:10 சொல்லப்பட்டிருக்கிறது, இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும் அப்படின்னு இருக்குது. அப்போ நமக்கு கோபம் வருது அப்படின்னா நமக்கு தெரியும் நமக்கு கோபம் வருதுன்னு. நமக்கு ஒரு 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 யாரையாவது பத்தி தப்பான எண்ணங்கள் வருது அப்படின்னா நமக்கு தெரியும். இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கு தெரியும். வசனங்களை தெரிஞ்சனா என்ன பண்ணணும்? வாயை அடக்கி வைக்கணும், பேசக்கூடாது அந்த இடத்துல. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்? என்னதான் ஆனாலும் பரவாயில்ல, நான் ஒரு வார்த்தையை சொல்லிடணும், ஏதாவது நான் அந்த இடத்துல பேசிடணும் அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை விட்டுறோம். அந்த வாயிலிருந்து புறப்படுகிறது உங்களை தீட்டுப்படுத்த கூடும். குடும்பத்துல நீங்க பேசுற வார்த்தைகள் உங்களை தீட்டுப்படுத்த கூடும். இன்றைக்கு அதை நாம் சுத்திகரித்து அந்த வாயை, அந்த இருதயத்தை சுத்திகரித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. ஏசப்பா, அந்த ஜெப வேளையில அப்பா இருதயத்தின் சுத்திகரிப்ப நீங்க எங்களுக்கு கட்டளை இடுவீராக தகப்பனே. எங்களுடைய இருதயம் அப்பா பாவங்கள் நிறைந்த அப்பா, தேவையில்லாத எண்ணங்கள் நிறைந்த, தேவையில்லாத ஓட்டங்கள் நிறைந்த இருதயமா இருக்குது ராஜா. அந்த இருதயத்தை அப்பா நீர் சுத்திகரிக்க அப்பா, அந்த இருதயத்தை அப்பா புதுப்பிக்க இன்றைக்கு நீர் வசனத்தை அனுப்புங்கப்பா. எங்களுடைய வசனம் அப்பா, உம்முடைய வசனத்தினால நான் குணமாகணும் அப்பா. என்னுடைய இருதயம் அழுக்கா இருந்துச்சுன்னா அப்பா அதுல இருந்து ஒரு ஜீவ ஊற்று பிறப்பதற்கு வழியே இல்லையே. என்னுடைய குடும்பத்துல அப்பா அவர்களுடைய இருதயம் கடினப்பட்டிருந்தால், பார்வோனோட இருதயத்தை போல கடினப்பட்டிருந்தால் அப்பா உமக்கு லேசான காரியம். அந்த இருதயத்தை நீர் இன்றைக்கு சுத்திகரிப்பீராக அப்பா. அந்த பரிசேயர் கூட்டத்தை போல, அந்த பரிசேயர் கூட்டத்தை போல நாங்கள் நடிக்க கூடாதப்பா. இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சு நடிக்க கூடாது ராஜா. எங்களுடைய இருதயமும் எங்களுடைய சிந்தனையும் அப்பா, எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் உம்மை நோக்கி இருக்கணும் அப்பா. எங்களுடைய கண்கள் உம்மை நோக்கி இருக்கணும். எங்களுடைய கரங்கள் உயர்த்தப்பட்டு இருக்கணும் தகப்பனே அப்பா. அப்படிப்பட்ட கிருபைய எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தினருக்கும் நீங்க கட்டளையிடுங்க அப்பா. தெய்வீக பாதுகாப்பை கொடுங்கப்பா. அந்த இருதயத்துல இருந்து வருகிற அழுக்கான எண்ணங்களை கர்த்தர் இயேசுவின் ரத்தத்தினால அப்பா நீர் கழுவி அருளும் அப்பா. விலைக்கிரயம் கொடுத்த ரத்தம் அப்பா, அப்பா அந்த ரத்தத்தை எங்களை வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு மேலையும் நாங்க தெளித்து தெளித்து ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த இருதயத்துல வருகிற பிசாசு கொண்டு வருகிற எண்ணங்களை அப்பா வருகிறதற்கு முன்னாடியே நாங்கள் முறியடித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் அப்பா. எந்தெந்த தேவையில்லாத காரியங்கள்னால அந்த பிள்ளைகள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ, பாவங்கள்னால மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ, வர முடியல, என்னால சுத்திகரிக்கப்பட்டாலும், என்னால சுத்திகரிக்கப்பட்டாலும் அந்த மனம் திரும்புதல் எனக்கு இருந்தாலும் அதோட கனிகளை என்னால கொடுக்க முடியலையே, என்று கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ராஜா. ஒரு முழுமையான சுத்திகரிப்பை இன்றைக்கு நீங்க கட்டளையிடுங்க அப்பா. பரிபூர்ண அந்த சுத்திகரிப்பு, அந்த சுத்திகரிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய ரட்சிப்பை கொடுங்கப்பா. அந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை அந்த பிள்ளைங்க கொடுக்கிறதற்கு நீர் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. அப்பா, இன்றைக்குள்ள எல்லா காரியத்தையும் உங்களிடத்துல ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். அடுத்து வருகிற ஆராதனையை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.